இருபத்தாறு பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னமாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சி, அந்த ஆட்சியை அகற்றுவதற்கு, துடைத்து எறிவதற்கு இன்றைக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது என்பதனை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து நிலைகளிலும் தோல்வியடைந்த ஆட்சி. அவர்கள் இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தந்த வாக்குறுதிகள், அதற்கு பின்னாலே அவர்கள் நடந்து கொண்ட ஜனநாயக விரோத போக்கு, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த ஆட்சியினுடைய அவல ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சியாக, மக்கள் வெறுத்து ஒதுக்குகின்ற ஆட்சியாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து நிலைகளிலும் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளில் தோல்வி அடைந்திருக்கிறது என்பதனை நாடு கண்டு கொண்டிருக்கிறது. காட்டாட்சி தர்பார் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகம் அமைதி பூங்கா மாநிலமாக இருந்த மாநிலத்தை இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இவைகள்தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நிறைந்து காணப்படுகின்ற ஒரு அவல ஆட்சியை நாம் இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கின்றோம். பணம் கொடுத்து எப்படி எப்படியாவது இந்த தேர்தலை விலைக்கு வாங்கி விடலாம் என்று பதினஞ்சு இருபது அமைச்சர்கள் இங்கே முகாமிட்டிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு வந்து இங்கு வந்து கொட்டி குவித்துக் கொண்டு எப்படியாவது வெற்றி பெற வேண்டும், ஆளுகின்ற பொறுப்பிலே நாம் இருக்கின்றோம், இந்த தேர்தலில் தோல்வியடைந்தால் உறுதியாக மக்கள் நம்மளை ஓட ஓட அடுத்து வருகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் விரட்டி அடிப்பார் என்ற சூழ்நிலை உருவாகும் என்று பய உணர்ச்சி இன்றைக்கு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது.